கம்பராமாயணத்தை கையில் எடுப்பேன், ரெண்டு மூணு வார்த்தைகளை படிப்பேன், முடியாதுன்னா திரும்பிடுவேன். இது in English they say this is not my cup of tea. So இது என்னுடைய மூளைக்குள்ளே ஏறாது அப்படின்னு முடிவு பண்ணுவேன். அப்படி பல தடவை பண்ணி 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 கடைசியில் ஓய்வு பெற்ற பிறகு இப்போ தான் நமக்கு நிறைய டைம் இருக்கிறது. ஸோ இப்போது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கலாமேனா கம்பராமாயணத்தை நான் படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அது கொஞ்சம் இப்போ ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன். கம்பராமாயணத்தில் என்ன இருக்குதுன்னா, இப்போது ஒரு பெரிய பணக்காரர் ஒரு பெரிய பணக்காரர் ஒரு ஊரை உருவாக்குகிறார்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஊர், அதுக்கு ராமநகரி அப்படின்னா பேர் கொடுக்குறார். அந்த நாம் ராமநகரியில் என்ன இருக்கும்? சிலைகள் இருக்கும், பூங்காக்கள் இருக்கும். அங்கே நாம் உள்ளே போனோம்னா அழகான சிலைகள் அங்கங்கே, ராமர், லக்ஷ்மணன், ஹனுமான் அப்படியெல்லாம் இருக்கும். இன்னொரு இடத்துக்கு போனால் அங்கே நல்ல வாசனை, ஒலி, ஒளி, பறவைகள் எல்லாமே அங்கே நமக்கு கிடைக்கிறது. அதனால் என்ன ஆகுது, நாம் அங்கே போயிட்டு வந்தால் நம்மளுடைய மன உளைச்சல் நீங்குகிறது, மன அமைதியாகிறது. அப்படியெல்லாம் நமக்கு ஒரு அனுபவம் வருகிறது. அப்படி ஒரு பெரிய பணக்காரர் ஒரு ராமநகரியை உருவாக்குகிறார். கம்பராமாயணம் வார்த்தைகளால் அமைக்கப்பட்ட ஒரு ராமநகரி. இதில் வித்தியாசம் என்ன இருக்குதுன்னா, அந்த பெரிய பணக்காரர் என்ன பண்ணுவார், கற்களால் ஒரு ராமநகரியை உருவாக்குவார். கம்பர் வார்த்தைகளால் ஒரு ராமநகரியை உருவாக்குகிறார் உருவாக்கியிருக்கிறார். அந்த ராமநகரிக்குள்ளே நம்ம போகும்போது ஒரு வித்தியாசம் என்ன வருதுன்னா, அந்த பெரிய பணக்காரர் உருவாக்கிய ராமநகரியில் நம்ம போனால் முதல் தடவை நல்லா இருக்கும், இந்த சிலை நல்லா இருக்குது, இந்த சிலை நல்லா இருக்குது, பூங்கா நல்லா இருக்குது. ரெண்டாவது தடவை போகும்போது என் என்ன இருக்கும்? அதே சிலை, அதே பூங்கா, அதே எல்லாமே. ஆனால் கம்பர் உருவாக்கியிருக்கிற ராமநகரியில் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய புரிதல் வேறு மாதிரி இருக்கும். காரணம், ஒவ்வொரு வார்த்தையும் வேறு ஒரு உணர்வை தூண்டும். இதுவரையில் இல்லாத ஒரு அனுபவம் ஒவ்வொரு முறையும் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று என்ன இருக்குன்னா, இந்த கம்பராமாயணம் என்கின்ற ராமநகரி நகரிக்கு போயிட்டு வரும்போது என்ன ஆகும், சில வார்த்தைகள் நம்மளுடைய மூளை நரம்புகளோடு ஒட்டி அப்படியே நம்ம கூட வந்துடும். அப்போ என்ன இருக்கும், காலப்போக்கில் ஒரு நா ராமநகரி நம்மளுடைய மனதிற்குள்ளேயே உருவாகிவிடும். அப்போ நம்ம எங்கே போனாலும் கூடவே ராமன் போய்கிட்டே இருப்பார். நமக்கு மன உளைச்சல் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நாம் தலையை சாய்ச்சி அப்படியே கொஞ்ச நேரம் கண்களை மூடினோன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த ராமநகரி நமக்கு அமைதி தரும். ஸோ எனக்கு பாரதி அவர்கள் என்ன டாபிக் கொடுத்துருந்தாங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில் கம்பராமாயணத்தின் அர்த்தமும் பொருத்தமும். ஸோ என்னுடைய வாழ்க்கையில் கம்பராமாயணத்தின் அர்த்தமும் பொருத்தமும் என்னன்னா, இது என்னை பொறுத்தவரையில் ஒரு ராமநகரி. இந்த ராமநகரிக்குள்ளே நான் போவேன், ரொம்ப ரசிப்பேன், அமைதி அடைவேன். அதுக்கப்புறம் வெளியே வரும்போது கூடவே பல விஷயங்களை எடுத்துட்டு வந்துடுவேன். இப்போது ஒரு சில பாடல்களை நான் உங்களிடம் என்னுடைய விளக்கங்களை நான் பகிர்வேன். என்னுடைய விளக்கங்கள் சில கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றன. அதனால் சான்றோர் இதில் தவறு இருக்கிறது என்று நினைத்தால் எனக்கு நீங்கள் சொல்லுங்க. நான் மற்றவர்கள் எழுதியதை படித்து தான் இது சொல்ல போகிறேன். அதனால் அவர்கள் இந்த பாடல்களை எப்படி விளக்குகிறார்கள் என்று தெரியாமல் நான் சொல்கிறேன், பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். அவர்கள் சொல்வதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு என்னுடைய மாற்றான் விளக்கத்தை நான் சொல்ல போகிறேன். கம்பராமாயணத்தின் முதல் பாடல். உலகம் யாவையும் தாம் உழுவாக்கலும், உலகம் யாவையும் தாம் உழுவாக்கலும், நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா, நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா. அழகையிலா விளையாட்டு உடையாரவர், அழகையிலா விளையாட்டு உடையாரவர் தலைவர் அவருக்கே அன்னுவர்க்கே சரண் நாங்களே உலகம் யாவையும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு மற்றவர்கள் கொடுக்கும் விளக்கங்களில் சில சந்தேகங்கள் இருக்கின்றன. இந்த பாடலை புரிந்து கொள்வதற்காக நாம் முதலில் இன்னொரு பாடலை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பாடல் என்னன்னா, அது பாருங்க. பேதியாது நிமிரு பேத உருவம் பிழல் கிலா, ஓதி ஓதி உணரும் தோறும் உணர்ச்சி உதவும், வேதம் வேதியர் விரிஞ்சன் முதலோர் தெரிகிலா, ஆதிதேவரவர் எம் அறிவினுக்கு அறிவரோ. இந்த பாட்டில் நம்ம பார்த்தோன்னா கம்பன் என்ன சொல்கிறார்? ஆதிதேவர். திருக்குறள் என்ன சொல்கிறது? ஆதி பகவான். ஆதி பகவான் சொல்கிறது இல்லை, ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படி திருக்குறள் சொல்கிறது. கம்பன் அதே ஆதி பகவானை ஆதி தேவர் என்று சொல்கிறார். ஸோ ஆதி தேவர் என்பவர் யாரு? இந்த உலகம், இந்த பிரம்மாண்டம் எல்லாம் உருவாவதற்கு முன்பு இருந்தவர் ஆதிதேவர். அவர் அவருக்கு பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அவர் முதல் முதலில் இருந்தார். ஸோ அவர்தான் ஆதிதேவர். அப்போ என்னாச்சு? ஆதிதேவர் பேதியாது இருக்கிறார். எந்த ஒரு வேறுபாடும் அதில் இல்லை, எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி இருக்கிறார். அவர்தான் ஆதிதேவர். அந்த ஆதிதேவர்கிட்ட இருந்து தான் உலகங்கள் எல்லாமே எழுந்தன, உருவாக்கப்படவில்லை, எழுந்தன. ஸோ நிமிர் பேத உருவம், ஆனால் பிறழ்கிலா. அப்படி இருக்கும்போது எல்லா உலகங்களும் வெளியில் வரும்போது அந்த ஆதி தேவருக்கு எந்த பாதிப்போ மாற்றமும் ஏற்படவில்லை.
இதையே ஈஷாவாஸ்ய உபனிஷத் சொல்கிறது. ஈஷாவாஸ்ய உபனிஷத் என்ன சொல்கிறது என்றால், ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. என்ன சொல்றதுன்னா, அவர் அந்த ஆதிதேவர் பூர்ணமாக இருந்தார், இருக்கிறார், பர்ஃபெக்ட், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அந்த ஆதி தேவரிலிருந்து பிரம்மாண்டம் வந்தது. அந்த பிரம்மாண்டமும் பூர்ணம், அதுலேயும் குறைபாடு எதுவும் இல்லை. தேவராகிய பூரணத்திலிருந்து இந்த பிரம்மாண்டம் ஆகிய பூரணம் வெளியே வரும்போது அந்த பூரணத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருப்பதில்லை. அவர் அப்படியே பூர்ணமாகவே இருப்பார். அதுதான் இங்கே பிறழ்கிலா என்ற வார்த்தை அதை தான் சொல்கிறது. ஆதி தேவரிலிருந்து, ஆதி தேவர்கிட்டிருந்து உலகங்கள் எழுந்தன. ஆனால் ஆதி தேவருக்கு அதனாலே பாதிப்போ மாற்றமும் நடைபெறவில்லை. இப்போ இதே நாம இதே டீட்டெயில் எடுத்துட்டு நாம் இப்போ முதல் பாடலுக்கு போனோம்னா நமக்கு அதனுடைய அர்த்தம் தெரியும். ஆதிதேவர் எல்லா இடத்துலையும் இருந்தார். அதனால தான் இந்த ஆதிதேவரை யோக சூத்ரால மகர்ஷி பதஞ்சலி என்ன சொல்றார், அவர் என்ன சொல்கிறார்னா, அவர்தான் that is முதல் முதல்ல இருந்தவர். ஸோ இப்போ முதல் பாடலுக்கு நம்ம போனோம்னா முதல் பாடலில் என்ன இருக்குது? உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும், உருவாக்கம்னு சொல்லலை. உருவாக்குவதற்கு என்ன பண்ணணும்? நிறைய ரா மெட்டீரியல் தேவைப்படும், நிறைய பேர் ஒர்க் பண்ண வேண்டி வரும். உழுவாக்கல் என்பது உழு செய்வது, உண்டு செய்வது. எப்படி பண்ணுவார் கடவுள்? அப்படி ஒரு கையை செச்சார்னா எல்லாமே வந்துடும். அதுதான் உழுவாக்கல். நிலை பெறுத்தல், நிலைப்படுத்தல் இல்லை. நிலை பெறுத்தல் என்பது என்ன? அந்த சிஸ்டத்துக்கு ஒரு நிலை கொடு நிலையாக இருப்பதற்கான ஒரு திறமை கொடுக்கிறது. ஏன்னா நாம் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய மதத்தில் புருஷாக பிரகிருதி அப்படி நாம் ரெண்டாக பிரிக்கிறோம். புருஷா என்ன, புருஷா டொமைன், புருஷா ராஜ்யம் என்னன்னா அங்கே தான் ஆன்மாக்கள், பரமாத்மா, தேவர்கள் அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். பிரகிருதி என்ன இருக்குது? ஐந்து பூதங்களால் ஆன ஒரு சிருஷ்டி. ஸோ நிலை பெறுத்தல் என்று என்பது என்ன? அந்த பிரகிருதி உண்டான பிறகு அதுக்கு எப்படி அது நிலையாக இருக்க வேண்டும் என்ற திறமையை கடவுள் அதுக்கு கொடுத்து விட்டார். நிலை பொறு பெருத்தினால். ஏன்னா நிலைப்படுத்தினால்னா அப்போ என்ன இருக்கும்? ஒவ்வொரு முறையும் ஒரு பிரச்சனை போகும்போது வரும்போது கடவுள் அங்கே போகணும். இப்போ அப்படி இல்லை. அதே போல் நீக்கலும், நீக்குவது என்பது அழிப்பதில்லை. சப்போஸ் இங்கே இப்போது ஒரு சில சேர்ஸ் இங்கே கிடைக்குது. நான் பாரதி மேடம்க்கு, மேடம் இந்த சேர்ஸ் எல்லாம் இங்கிருந்து நீக்கிடலாமேனா அவர் என்ன பண்ணுவார்? இந்த சேர்ஸ் எல்லாம் உடச்சி போடுவாரா? இல்லை, நீக்கிடுவார். ஸோ நீக்கலுங்கிறது மீண்டும் அதே மாதிரி தான். கடவுள் இப்படி பண்ணுறாரு, எல்லாமே உண்டாயிடுறது. இப்படி பண்ணுறாரு, எல்லாமே நீங்கி விடுகிறது. அதனால தான் கடவுளை விளையாட்டுடையார் என்று கம்பன் சொல்கிறார். நாம் எப்படி இது சொல்கிறோன்னா, அவர் ஒரு விளையாட்டுடையார், ஒரு சின்ன குழந்தை மாதிரி செய்கிறாரு, உடைச்சிடுறாரு, அப்போ ஹா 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 ஹான்னு சிரிக்கிறாரு. அது ரொம்ப நம்ம கடவுளை அசிங்கப்படுத்துகிறோம் இல்லை? கடவுள் அப் கடவுள் அப்படிப்பட்ட ஒரு சின்ன குழந்தையா இல்லை. விளையாட்டுடையார் என்பது அவருக்கு ஒரு இது உழு செய்வது நீக்குவது விளையாட்டு மாதிரி சகஜமாக எளிதாக இருக்கிறது. அப்படிதான் விளையாட்டுடையார்னா அர்த்தம். அப்புறம் தலைவர், தலைவர் எப்படி? ஒரு கட்சி தலைவர் இல்லை. தலைவர்னா எல்லாவற்றுக்கும் மேலாக இருப்பவர், எல்லாமே ஆரம்பிப்பதற்கு முன்பு இருந்தவர், அவர்தான் தலைவர். ஸோ ஆதிதேவர், ஆதி பகவான், அதுதான் தலைவர். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, தாமும் உருவாக்கலும். தாம் உருவாக்கலும் கிடையாது. தாம் உருவாக்கணும்னா அவரே பண்ணிட்டார் சார் அப்படின்னா மறுபடியும் நாம் கடவுளை ஒரு சின்ன குழந்தை மாதிரி நினச்சிட்டு இருப்போம் இல்லை. இப்போது தாம் எப்படி நம்ம சொல்கிறோம்? சப்போஸிங் நீங்கள் உங்களுடைய ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நண்பர் வீட்டுக்கு போகிறீங்க. அவர் அவருடைய குழந்தையை வர சொல்லி, தம்பி அங்கிளுக்கு நீ நேற்று பண்ண அந்த பெயிண்ட் பெயிண்டிங் காட்டு. அவர் பெயிண்டிங் காட்டுறார், நீங்கள் பாராட்டுறீங்க. அப்போது அம் அவருடைய அப்பா என்ன சொல்லுவார்? நீங்கள் பாருங்கள், இது இவனே பண்ணியிருக்கான் சார், ஸோ தாம் உருவாக்கணும்னா கடவுளே பண்ணிட்டாருன்னு சொல்கிறதப்போ என்ன அர்த்தம் வருது? நான் ஒரு பெரிய இன்ஜினியர், அமெரிக்காவில் டிகிரிஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறேன், பல கட்டிடங்கள் கட்டிருக்கிறேன், என்னை கூட அவர் வர சொல்லலை சார், அவரே பண்ணிட்டார். ஸோ தாம்ங்கிறது எப்படி வருதுன்னா, தாம் நீங்களா, that is அந்த உருவாக்கல், நிலை பெறுத்தல், நீக்கல் எல்லாம் நடக்கும்போது அவர் அதிலே கலந்து கொள்ளவில்லை. அதுதான் இதிலே பிறழ்கிலா என்பது அந்த பாடல்ல வருகிறது. ஸோ இந்த பாடலை நாம் நன்றாக புரிந்து கொண்டோம்னா நான் சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் கடவுள், பிரம்மன், பரமாத்மா, ஈஸ்வர் பல பெயர்களில் அவரை நாம் கூப்பிடுகிறோம். ஆனால் அவரை புரிஞ்சிக்க முடியாதுன்னா அந்த பாடல் சொல்கிறது. அந்த பாடல் என்ன சொல்கிறது? வேதம், வேதியர், விரிஞ்சன் முதலோர் தெரிகிலா. யாருக்குமே அவரை புரிஞ்சிக்க முடியல. அப்போ புரிஞ்சிக்க முடியலங்கிற போது கடவுள் என்ன செய்கிறார்? அவர் ஒரு கனெக்டிங் லிங்க் மாதிரி அவருடைய மூன்று குணங்களுக்கு உருவம் கொடுக்கிறார். அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மூன்று உரு என குணம் இடையில் நின்றவும் சான்றவர் உணர்வினுக்கு உணர்வும். ஸோ மூன்று குணங்கள் என்ன? பிரம்மா, விஷ்ணு, மகேஷ். அப்படி மூன்று குணங்களை அவர் கிரியேட் செய்கிறார், ஆக்குகிறார். ஸோ அந்த குணங்களை வைத்து அதில் தான் இப்போது அந்த அவதாரம் வருகிறது. ஸோ அவதாரத்தை பற்றி அவர் ஒரு பாட்டிலே மிக அழகாக விளக்குகிறார். அவதாரத்தை பற்றி பகவான் கிருஷ்ண ஸ்ரீமத் பகவத்கீதாவில் சொல்லியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாமியஹம். எப்பொழுதெல்லாம் இந்த உலகத்தில் தர்மத்தின் தர்மம் பாதிக்கப்படுகிறதோ, அதர்மம் தலை தூக்குகிறதோ, அப்பொழுது நான் என்னை உருவாக்குகிறேன். உருவாக்குகிறேன்னா என்ன? அந்த பஞ்சபூதங்களாக நான் ஆக்குகிறேன். இப்போ அதே ஐடியாவை இவர் கம்பன் அவதாரம் என்ன என்பது அவர் சொல்கிறார். நேரமாயிட்டிருக்கிறது, இதோடு நான் முடிப்பேன். அவதாரத்தை பற்றி கம்பம் என்ன சொல்கிறார் என்பதை நான் விளக்க விரும்புகிறேன். அவருடைய ஒரு பாடல் பாருங்க. அவர் என்ன சொல்கிறார்?
வானின்று இழிந்து, வானத்திலிருந்து இறங்கி, வானின்று இழிந்து வரம்பு இகந்த, எந்த வரம்பு? புருஷாக பிரகிருதி, அது இரண்டுக்கு இடையில இருக்கிற அந்த எல்லத்தை தாண்டி அவர் என்ன செய்கிறார்? உ மாபூதத்தின் வைப்பு எங்கும். மாபூதத்தின் வைப்பு எங்கும் எங்கே இருக்குது? இதுதான் மாபூதத்தின் வைப்பு. பஞ்சபூதங்களின் ஒரு தொகுப்பு. இங்கேயும் பஞ்சபூதம், அங்கேயும் பஞ்சபூதம், அங்கேயும் பஞ்சபூதம். ஸோ அந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் விஷ்ணு பகவான் வருகிறார். எப்படி வருகிறார்? ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளம் புறத்தும் உளன் என்ப. அப்படி வருகிறார். என்ன சொல்கிறார்னா, வானின்று இழிந்து வரம்பு மிகுந் வரம்பு இகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளன் என்ப. அப்படி அவர் வருகிறார். இதில் நீங்கள் இப்போ என்ன பார்ப்பீங்க? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ஊனும் உயிரும் உணர்வும் உள்ளம் புறம், இது எல்லாமே ஒரு மனிதன் உருவாகிறதுல இருக்கக்கூடிய ஸ்டேஜஸ். முதல்ல உடல் வருகிறது. எப்படி உடல் உடல் வருகிறது? ஒரு அப்பா அம்மாவின் கர்ப்பத்தில் ஒரு விதை போடுகிறார். அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறது, சிசுவாக வளர்கிறது. ஆனால் அதுக்கு உயிர் கிடையாது. எப்படி உயிர் கிடையாது? அதிலே இருக்கிற உயிர் அம்மானுடைய உயிர் தான். அதனால அவர் என்ன சொல்றாரு? ஊனும். அதுக்கப்புறம் உயிர். எப்போ உயிர் வருது? அந்த சிசு வெளியே வரும்போது அதுக்கு ஒரு தனி உயிர் வருகிறது. அதுக்கப்புறம் உணர்வு. ரெண்டு வருஷம் ஆன பிறகு அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிக்கிறார், சந்தோஷப்படுகிறார், கோபம் படுகிறார், அப்படியெல்லாம் வருகிறது. அதுக்கப்புறம் உள்ளம். உள்ளம் எப்படி? உள்மனம். எதில் நாம் சிந்திக்கிறோமோ அது வருகிறது. ஸோ அப்படி பண்ணிட்டு இப்போது ராமர் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தார் என்பதற்கு அவர் சொல்லிவிட்டார். ஆனால் அவருடைய பயணம் விதி முடிவு செய்கிறது. ராமர் இலங்கை பக்கத்தில் வந்து பிறந்துட்டார்னா அப்போது அவர் மனிதனாக இருக்கிறதுனால ராவணன் ஏதாவது பண் பண்ண முடியும். அதனால் விதி என்ன செய்கிறது, ராமனுக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் தான் பிறப்பு கொடுக்கிறது. ஒரு மன்னர் குடும்பத்தில் பிறப்பு கொடுக்கிறது. அப்போ தான் அந்த ஆயுதங்கள் எல்லாம், ஆயுத பயிற்சி, போர் பயிற்சி அதெல்லாம் அப்போ தான் தெரியும். அப்புறம் இன்னொன்று விதி என்ன செய்கிறதுனா, இவர் ஒரு மன்னராக படையெடுத்துட்டு போய் ராவணனை தோற்கடிச்சிட்டார்னா மக்கள் என்ன சொல்லுவாங்க, ரெண்டு மன்னர்களுக்கு இடையில ஒரு யுத்தம் நடந்தது, அதில் ஒரு மன்னர் இன்னொரு மன்னரை தோற்கடித்து விட்டார். ஆனால் விஷ்ணு பகவான் என்ன செய்ய விரும்புகிறார்? விஷ்ணு பகவானாக தான் அவர் அவரை தீர்க்க வேண்டும். அதனால விதி என்ன செல்கி செய்கிறது, ஒரு வனவாசம் அப்படி ஏற்பாடு.